அம்மா இப்படி திடீரென்று இறந்து போவாள் என்று கொஞ்சமும் நினைக்கவில்லை வினோத். கடைசி நேரத்தில் அவள் பக்கத்தில் இருக்க முடியாத துர்பாக்கியசாலியானதை நினைத்து வருந்தினான். அம்மா முகத்தை கடைசியாக காணும் நாள் இதுவே. இனி அவளை நான் என் வாழ்க்கையில் ஒருபோதும் காணப்போவதில்லை. அன்பு குரலை இனி ஒருபோதும் கேட்கப் போவதில்லை. நினைத்ததும் நெஞ்சு வெடித்துவிடும் போல் இருந்தது அவனுக்கு. கதறி அழ வேண்டும் போல் தோன்றியது. ஆனால் துக்கத்திலும் துயரத்திலும் வாய்விட்டு அழக்கூடாது என்ற விசித்திரமான சம்பவங்கள் ஆண்களுக்கு மட்டுமே உள்ளது என்று நினைக்கையில் அவனை மீறி வந்த அழுகையை அடக்க முடியாமல் அமர்ந்திருந்தான். என்னங்க, கொஞ்சம் உள்ள வாங்களேன் என அழைத்தாள் மனைவி சுவாதி. என்னாச்சு சுவாதி என்றான் வினோத். போன மாசம் நம்ம தருண் பிறந்த நாள் அப்போ காணாம போச்சே என்னோட 9 பவுன் லாங் செயின். அதுக்கு என்ன இப்போ? அது உங்க அம்மாவோட பீரோவில் இருக்குதுங்க, இங்க பாருங்களேன் என்று செயினை காண்பித்தாள் சுவாதி. என்ன சொல்ற? நான் என்ன பொய்யா சொல்றேன்? இங்க பாருங்க, அதே செயின் தான் என்று சுவாதி கணவனிடம் காண்பித்தாள். வினோத்தால் நம்பவே முடியவில்லை. உங்க அம்மாவோட புடவை வேணும்னு சொன்னாங்க, எடுக்க வந்தப்போ இந்த பீரோவுக்குள்ள என் செயின் இருக்கு. சரி, இதை நீ யார்கிட்டையும் சொல்லலையில்ல? இல்லைங்க, யார்கிட்டையும் சொல்லல. ஆனா அத்தை ஏன் அவங்க புடவைக்குள்ள இதை ஒளிச்சு வைக்கணும்? இங்க பாரு சுவாதி, அம்மா ஏன் ஒளிச்சு வச்சிருக்க போறா? இந்த நேரத்துல இதை பற்றி பேச வேண்டாம். எதையாவது யோசிச்சு நீ குழப்பிக்காதே. அப்புறமா என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம். உங்க அம்மா கிட்ட எதையும் உளறி வச்சிடாத. செயினை பத்திரமா வச்சுக்கோ. நீ போயிட்டு புடவைய குடு என்றான். அவளை அனுப்பிவிட்டாலும் அவனின் மனதுக்குள் என்னவோ போல இருந்தது. அந்த அறையை விட்டு வெளியேறும்போது, அண்ணா ஒரு நிமிஷம் என அவன் கையை பிடித்து அறைக்குள் இழுத்துச் சென்றாள் தங்கை நித்யா. என்ன நித்தி? ஏற்கனவே அழுது சிவந்திருந்த அவள் கண்களில் மீண்டும் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. நீயும் அண்ணியும் நான் பேசினதை கேட்டேன் நித்தி, அதை பற்றி யார்கிட்டையும் சொல்லிடாத, அது என்னன்னு அப்புறமா பார்த்துக்கலாம் என்றான். இல்லைனா ஒரு நிமிஷம் நின்று நான் சொல்றதை கேளு. இதுக்கெல்லாம் காரணமே நான் தான். முதல்ல என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுனா. எதுக்காக உன்னை மன்னிக்கணும்? நீ என்ன செஞ்ச? இல்லைனா போன மாசம் தருண் பிறந்த நாள் அன்னைக்கு அந்த செயினை எடுத்ததே நான் தான். என்ன சொல்ற நித்தி? ஆமாண்ணே, என் வீட்டுக்காரருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு எத்தனையோ தடவை உங்ககிட்ட பணம் கேட்டேன். நீயும் கொடுக்க ரெடியாகத்தான் இருந்த. ஆனால் அண்ணிதான் அதை கொடுக்க விடாமல் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் எனக்கு வேற வழி தெரியலை. தருண் பிறந்த நாள் அன்று உன் வீட்டுக்கு வந்தப்ப அந்த செயினை நான் எடுத்துட்டேன்.
ஆனால் நான் எடுத்ததை அம்மா பார்த்துருச்சு. உறவை கெடுக்க வந்த சண்டாளின்னு என்கிட்ட பயங்கரமாக சண்டையை போட்டு அந்த செயினை என்கிட்ட இருந்து பறித்து உன்கிட்ட தரலாம்னு நினச்சாங்க. அங்கே வந்த அண்ணி, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இங்கே செயினை காணோம்னு நாங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம்னு கேட்க, உங்ககிட்ட கொடுத்து சமாளிச்சிடுறேன்னு அடுத்த நாளே பணம் உன்னை தேடி வரும்னு சொல்லி என்னை வீட்டுக்கு போக சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் 1.5 லட்சம் ரூபாயை நம்ம சீனிவாச மாமா கிட்ட கொடுத்து என்கிட்ட கொடுக்க சொல்லி அனுப்புச்சு. அதை வச்சு தான் என் புருஷனுக்கு ஆப்ரேஷன் பண்ணினேன். அவரும் பொழைச்சிக்கிட்டாரு. ஆனால் நம்ம அம்மா என்கிட்ட எதுவுமே பேசாமல் போயிருச்சு. நானே அம்மாவை கொன்னுட்டேன். என்னை மன்னிச்சிரு அண்ணா, அன்னிக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்கணும் அண்ணா என்றாள் நித்யா. அவள் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் பதிலேதும் சொல்ல முடியாமல் விக்கித்து போய் நின்றான் வினோத். அப்போது அங்கே வந்த சுவாதி, என்னங்க ஏன் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? நித்தி என்னாச்சு என்று கேட்டாள் சுவாதி. ஒண்ணுமில்ல அண்ணி, அங்கே ஒரே பரபரப்பா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இங்கே நின்று என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு அண்ணி? இல்லை, அத்தையை குளிப்பாட்டும் போது அவங்களோட இடுப்பு பக்கத்தில் ஆப்ரேஷன் பண்ணின தழும்பு இருக்கிறத பார்த்தோம். எல்லாரும் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, வாங்க நீங்க என்றாள். இதை கேட்டு வினோத்தும் நித்யாவும் ஒருவரை ஒருவர் அதிர்ச்சி மேலிட பார்த்தபடி வேகமாக சென்றார்கள். எதிரில் வந்த சீனிவாசன் மாமா, வினோத் நில்லு, பதற்றப்படாதே, நானே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன் என்று வினோத்தின் கையை பிடித்து இழுத்து நிற்க வைத்தார். உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த உன் தங்கச்சி புருஷன் ஆப்ரேஷனுக்கு தேவையான பணத்தை புரட்ட உங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? வீட்டை விற்று கொடுக்கலாம்னா உன் படிப்புக்காக அடகு வச்சதுல வட்டியை சரியாக கட்டாம பத்திரம் இன்னும் கைக்கு வரல போல. இருந்த நகை எல்லாத்தையும் உன் தங்கச்சிக்கு போட்டு கட்டி கொடுத்துருச்சு. காதில் போட்டுக்கிற கம்மலை தவிர ஒரு பொட்டு நகை கிடையாது. எங்கிட்டையும் கேட்டுச்சு, அம்புட்டு பணத்துக்கு நான் எங்கே தம்பி போவேன்? அந்த சமயத்தில் என்னாலையும் ஒன்றும் செய்ய முடியல. அப்போதான் உங்கள் அம்மாவுக்கு பெரிய யோசனையாக வந்துச்சு. உங்ககிட்ட கேட்கலாம்னு சொன்னதுக்கு பிடிவாதமாக வேண்டாம்னு மறுத்துருச்சு. என் பொண்ணை விதவியாக பார்க்குற தைரியம் தனக்கு இல்லைன்னும் அதுக்கு தன்னோட உயிர் போயிடணும்னு என்கிட்ட சொல்லிட்டு அழுதுச்சு. கடைசியில் ஒரு வழியும் தெரியாமல் அதோட கிட்னியை விற்றுருக்குது. விற்ற பிறகுதான் எனக்கே தெரியும் தம்பி. என்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து உன் தங்கச்சிக்கிட்ட கொடுக்க சொல்லிடுச்சு. கிட்னியை விற்றதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமும் வாங்கிருச்சு தம்பி. ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக உங்கள் அம்மா உயிர் போகணும்னு யாருமே நினைக்கல என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுதா சீனிவாசன் மாமா.
நித்தியும் சுவாதியும் வினோத்தின் கையை பற்றினர். ஆத்திரம் உச்சந்தலைக்கு ஏறி, சீ கையை விடுங்கடி சுயநல பிசாசுங்களா, அநியாயமா என் அம்மாவை கொன்னுட்டீங்களேடி, உங்க ரெண்டு பேருக்கு என்னதான் வேணும்னு என்றான். என்னங்க என்றாள் சுவாதி. ஏய் பேசாத, நம்ம கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு என்ன மறந்தா போச்சு? உனக்கு பார்த்த மாப்பிள்ளை கல்யாணத்தன்னைக்கு உன்னை வேணாம்னு சொல்லி கல்யாணம் நின்று போனது. அப்போ உங்க அப்பா என் அம்மா கிட்ட வந்து எப்படி கேட்டாரு ஞாபகம் இருக்குதா இல்லையா? எப்படியாவது உங்க மகனை என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்கம்மா, இல்லைன்னா எங்க மானமே போயிடும்னு கெஞ்சினாரு. உன் நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டு அம்மா உடனே என்கிட்ட வந்து விஷயத்த சொன்னப்ப நான் ஒத்துக்கல. உன் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா என்னப்பா செய்வ, பெத்த வயிறு கொஞ்சம் நினைச்சு பாருன்னு சொன்னாங்க. நானும்னு சரின்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணினேன். அதுக்கப்புறம் ஒரு முறையாச்சும் எங்கள் அம்மா இது பற்றி உங்ககிட்ட பேசி இருக்குமா? இல்லை நம்ம கூட வந்து ஏதாச்சும் ஒரு நாள் தான் தங்கி இருக்குமா? தருணு பிறந்த நாளைக்கும் கூட நான் கெஞ்சினதுனால தான் நம்ம வீட்டுக்கு எங்கள் அம்மா வந்துச்சு. ஒரு மாதம் என் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு 3 நாளில் கிளம்பிடுச்சு. நீயும் உன் வீட்டில் உள்ளவங்களும் சேர்ந்து உங்கள் ஸ்டேட்டஸ் சொல்லி சொல்லியே எங்கள் அம்மாவை விரட்டி அடிச்சிங்க. கல்யாணத்தப்ப எங்கள் ஸ்டேட்டஸ் என்ன தெரியாமல் போச்சா உங்களுக்கு? எங்கள் அம்மா பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சதா சொல்லியிருக்கிறீங்க. ஏண்டி உன் பணத்தில் எங்கள் அம்மா ஒரு நாளாவது சாப்பிட்டு இருக்குமா? இல்லை உங்கள் பணத்தில் தான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சீலையாவது எடுத்து கொடுத்துருப்பியா சொல்லு என்று சுவாதியிடம் சண்டை போட்டான். பிறந்த நாளைக்கு வந்தப்போ கூட நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம அது சேர்த்து வச்சிருந்த பணத்தில் உனக்கு ஒரு புடவையும் தருணுக்கு ஒரு மோதிரமும் வாங்கிட்டு வந்துச்சு. போகும்போது கூட நீயும் தருணும் தான் என்னோட வாழ்க்கை, அதனால் எதை பற்றியும் உன்கிட்ட கேட்டு சண்டை போடக்கூடாதுன்னு கண்டிப்பாக சொல்லிட்டு கண்ணீரோட திரும்பிச்சு. இப்போ என்கிட்ட இருக்கிற ஸ்டேட்டஸு அவ்வளவு பணத்தையும் நான் தரேன், என் அம்மா உன்னால் திருப்பி கொடுக்க முடியுமா என்று பலார் கன்னத்தில் அறைந்தாற்போல் சுவாதியிடம் வார்த்தைகளால் வெடித்தான். முதல் முறையாக சுவாதியிடம் கையை ஓங்கினான். அங்கிருந்தவர்கள் அவன் கையை பிடித்து கொண்டார்கள். அழுதபடி அங்கிருந்து சென்று விட்டாள் சுவாதி. அண்ணா, உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிற என்றாள் நித்தி. வாயை மூடு, நீ எல்லாம் பேசவே கூடாது. அவதான் வேற குடும்பத்திலிருந்து வந்தவ, நீ இங்க பிறந்தவ வளர்ந்தவ தானே, நீயாவது அம்மாவை புரிஞ்சு நடந்துக்கிட்டியா? உன் கல்யாணத்துக்கு அம்மா வாங்கின கடனை பற்றி தெரிஞ்சிருந்தும் உன் பிள்ளையோட பிறந்த நாளுக்கு 5 பவுன்ல செயினும் வளையலும் கேட்டிருக்க. அப்படி கேட்க உனக்கு எப்படித்தான் மனசு வந்தது? அப்படி இருந்தும் 2 பவுனோட வந்த அம்மாவை உன் புருஷன் கேவலப்படுத்தும் பொழுது நீயாவது ஆறுதலா ஒரு வார்த்தை சொன்னியா?
எல்லாருமா சேர்ந்து அம்மாவை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்கீங்க. அப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு உன் புருஷன் ஆப்ரேஷனுக்கு பணத்தை கேட்டுட்டு வந்த என கேட்டதும் அவள் முகம் பேய் அறைந்ததை போல் இருந்தது. எங்கே நகையை திருடின உண்மையை சொல்லி விடுவானோ என்ற பயம் அவள் முகத்தில் தெரிந்தது. கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து சம்பாதிச்சாலே இந்த காலத்தில் பத்தாது. ஆனா அம்மா ஒத்த பொம்பளையா இருந்து ரெண்டு பிள்ளைகளையும் வளர்த்து படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்குது. அப்பா இல்லாம எவ்வளவு சங்கடப்பட்டிருக்கும். ஒரு நாளாச்சும் நம்ம கிட்ட சொல்லி அழுதுருக்குமா? அத்தனை கவலையையும் தன் மனசுக்குள்ளே வச்சே பூட்டிருக்குது. அதுக்கு நீயும் நானும் தானே உலகம். காலம் முழுக்க கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு கடைசியில நமக்காக அது உயிரையும் கொடுத்துருச்சு. இப்போ சந்தோஷமா சொல்லு சொல்லு நித்யா என்று பலமாக கத்தினான். ஐயோ அம்மா, உன்னை நானே கொன்னுட்டேனே, உன்னை இந்த பாவியே கொன்னுட்டேனே அம்மா என்று கதறி அழுதாள் நித்யா. அவள் கதறியதை பார்த்ததும் அங்கிருந்த அனைவரது கண்களிலும் கண்ணீர் பெருகியது. சுற்றி இருந்தவர்கள் நித்திக்கும் சுவாதிக்கும் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தனர். அழட்டும் அழட்டும், ஒரு உயிரின் உணர்ச்சிகளை பொருட்படுத்தாமல் புண்படுத்தும் எவரும் இறுதியில் அழுதுதானே ஆக வேண்டும். நன்றாக அழட்டும் என்று நினைத்த வினோத் கண்களில் இருந்தும் நீர் வழிந்து கொண்டிருந்தது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.